நாளைக்கு இங்கேருந்து கெண்டி பயணமே 17வது நாள் கம்போல.
நேற்று போய் கண்டி கம்பள கம்பள. ஆனா 2 நாள் லீவ் எடுக்காட்டி என்ன கொஞ்சம் ஸ்பீடா போயிருப்பேன் நான்.
ஃபைனலாக முடிச்சுட்டு Jaffna வுக்கு போகிறது.
அப்போ 2 நாள் லீவ் எடுத்தீங்களா ஸ்டார்ட் பண்ணது ப்ரோ?
2 நாள் ரூம்ல இருந்தாங்க, புத்தளத்துல இருந்தாங்க ஒரு நாள். மற்ற வவுனியால 4 சமைச்சு கொண்டு கூட்டி போய் 4 கிலோமீட்டர்னு சொன்னா அது வவுனியால.
அப்படியா?
சரி சரி.
சரி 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 சரி.
இப்போ ஃபைனலாக முடிச்சுட்டு தொடங்கின நல்லூர் கோயிலுக்கே போயிட்டு முடிக்கிறது.
நல்லூர்லேயே முடிப்போம். இனித்தான் தூரங்கள் இருக்குது.
கண்டிப்பாக.
என்ன சொன்னா இப்ப நான் ரூட் இப்ப வந்த ரூட் என்ன மாதிரி
நீ போக போக தூரம் தூரமாக விளங்காது. மக்கள் அன்பு கூட கூட
அப்படியா?
மக்கள்கிட்ட அன்பு கூட கூட உங்களுக்கு வருத்தம் விளங்காது, அது சுகமாக தான் விளங்கும்.
இல்லையா மௌலவி? ஓ வருத்தம் விளங்காது,
அது எங்க பார்த்தேன்னு சொன்னா புத்தளத்துல பார்த்தேன்னா, புத்தளத்துல எங்களோட உறவுகள் பின்னால் அப்படி என்னோட தொடர்ந்து வந்து கொண்டு இருந்தவ. அப்ப ஒரே ஸ்பீட்ல போற, பயங்கர ஸ்பீடா போறேன்.
விளங்காது.
ஸ்பீடுன்னு தெரியுது, ஆனா வழி தெரியல.
கண்டிப்பாக. ஓகே, உண்மையிலே அவ்வளோ சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப நுவரெலியா போய் பதுளை, ரத்தினபுரி, கேகால, மற்றது கம்பகா, கொழும்பு, களுத்துறை, அதுக்கு பிறகு இது காலி, மாத்தரை, அம்பாந்தோட்டை, அதுக்கு பிறகு இன்னொரு மாவட்டம் உடனே வருது இல்லை, அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, இங்கே இடையில புலனூருக்கு போயிட்டு திருப்பி இங்கே கிண்ணியா வந்து இங்கால அப்படியே முல்லைத்தீவு, முல்லைத்தீவுலேருந்து மன்னார் நான் மிஸ் பண்ணிட்டு என்ன சொன்னால் அந்த நேரம் மடு தேவாலயம் இது நடந்து கொண்டு இருந்தது.
அப்படி பிளேனை போட்டு வச்சுட்டோம்.
ஆகையால் மன்னார் கொடுத்து வைக்கல. அப்படியே முல்லைத்தீவுலேருந்து மன்னார் போய் மன்னார்லேருந்து யாழ்ப்பாணம் போவோம். திருப்பி போன மாவட்டங்களும் இடையில போக வேண்டிய சான்ஸ் இருக்குது.
கட்டாயம். ஸோ அண்ணன் ஃபுல்லாக பிளேன் பண்ணிட்டாரு. ஆனால் எத்தனை நாளில் முடிக்கிறேன்னு சொல்கிற பிளேன் இல்லை. அவரால் முடிஞ்ச மாதிரி
அது
அவரோட ஐடியா வந்து 4 இல்லை 25 டிஸ்ட்ரிக்டையும் கம்ப்ளீட் பண்ணணும்.
போவார். ஓ நாள் இல்லை, கம்ப்ளீட் முடிக்கணும். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
குறைஞ்சது 100 நாளுக்குள்ள முடிப்பேன். அதாவது மலையகத்தை விட்டு பிறகுறோன்னு அப்பைக்குள்ள இவ்வளோ நாளுக்குள்ள முடிப்பேன்னு சொல்ற ஒரு ஐடியா நான் சொல்லிடுவேன்.
கட்டாயம் எங்கட சப்போர்ட் நாங்கள் கொடுக்கணும் இல்லையா?
நன்றி சகோதரர்.
கட்டாயம் கட்டாயம் அதான் எங்களால் முடியுமான சப்போர்ட் வந்து தண்ணி கொடுக்கலுமா தண்ணியை கொடுக்குறது, எங்களால் ஒரு ஆறுதல் வார்த்தை கதைக்கலுமா கதைக்கிறது, அதுவும் ஒரு சப்போர்ட் தான்.
ஒருத்தர் முன்னுக்கு ஆறான்னு சொன்னா ஓ அது சரி, அது சரி. ஸோ பயப்படாம வந்து அண்ணனோட பேசுனேன். ஏன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாரு. ஸோ ஒன்றும் யோசிக்க தேவையில்லை அண்ணனோட கண்டு பேசுறதுக்கு.
வடியா வந்து கதைங்க.
இல்லை அண்ணன் வீடியோ பார்க்குறாங்க பயந்துருவாங்க.
ஓ ஓ ஏன்னா அண்ணன் கொஞ்சம் திடகாத்திரமான ஆளை ஜிம்மெல்லாம் செஞ்சு
ஓ ஜிம்மெல்லாம் செஞ்சு
அது போல ஜிம் எல்லாம் போயிட்டுது.
அதெல்லாம் யோசிக்க வேண்டாம்.
இப்போ 16 நாள்
இந்த அப்படியே நிற்கிறாரு, யோசிக்க தேவையில்லை.
இப்ப இது 16 நாள் இல்ல,
சரி இப்போ என்ன செய்யறது? ரூம்ல என்ன செய்யற?
நடந்ததெல்லாம் போயிட்டு
இது பார்க்க தெரியும் எல்லாமே போயிட்டுது.
இல்லை இப்போ அந்த ரூம்ல அப்படி செய்யறதா என்ன சரி?
சான்ஸ் இல்லை.
சான்ஸே இல்லை.
அதை நீங்க முதல்ல இருந்தா அது முதல்ல இருந்தா உருவாக்கணும்,
டைமே இல்லை அவர் செய்யறதுக்கு.
திரும்ப போய்த்து தான் உருவாக்கணும்.
முதல்ல இருந்தா உருவாக்கணும். 3 மாதம் வேணும் திருப்பி உருவாக்க.
சரி சரி சரியா வரும். அப்படி அங்கே செய்ய கஷ்டம்னா இங்கே செய்வோம். அக்குறணை
இனி எங்க இன்றைக்கு ஒரு நாள் நான் செய்வேன். நான் இப்ப எங்க போய் பிடிக்கிறேன் ஜிம் வேணாம்.
கைஸ் எங்க இருக்கிறோம்னு பாருங்க.
Tamil ப்ரோ அண்ணாவோட அக்குரணையில்
இது மட்டும் போதும்.
வணக்கம்,
எங்களோட சேனலை இவர சப்போர்ட்டர்ஸும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், எங்களோட சப்போர்ட்டர்ஸும் இவருக்கு சப்போர்ட் பண்ணணும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
நன்றி நன்றி,
அண்ணனை எங்கே கண்டீங்களோ அந்த இடத்துல உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ அண்ணன் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாரு. ஸோ யாரும் எதுவும் யோசிக்க தேவையில்லை. ஸோ எங்கே கண்டாலும் நின்று பேசுங்க இல்லையா அண்ணன்?
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. Tamil ப்ரோ வந்து கூலாக தான் இருக்கிறாரு. இந்த டிஷர்ட்டை நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. அவர் நோக்கம் இதுதான்,
எது ஒற்றுமை.
ஒற்றுமை.
கைஸ், மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சேனல், சாரி சாரி சாரி, இன்னொரு காணொலியில் மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.